நம்மோடு காவல்துறை முன்னாள் அதிகாரி ராஜாராம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். காவல் ஆணையத்தினுடைய பரிந்துரை கடந்த ஜனவரி மாதமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓய்வு பெற்ற நீதியரசர் சிடி செல்வம் தலைமையிலான காவல் ஆணையம் தன்னுடைய 1200 பக்கம் சற்றேறக்குறைய 1200 பக்க பரிந்துரையை கொடுத்துருக்கு. அதை நிறைவேற்ற வேணும்னு ஒரு பக்கம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. காவல்துறையுடைய சிஸ்டம் சரியில்லைன்னு சில தலைவர்கள் சொல்றதையும் பார்க்க முடிகிறது. இப்போது ஒரு டிஎஸ்பியே வந்து பகிரங்கமாக எல்லா அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கார். டிஜிபி ரொம்ப சிறந்த அதிகாரி, ஆனால் அவரால் டிஜிபியாலே செயல்பட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்னு அவர் பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. ஏன் சார் இப்படியெல்லாம் நடக்குது, என்ன செய்யணும்?
அதாவது காவல்துறை வந்து ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் வந்து அப்போ அவங்களுக்கு எதிராக போராடக்கூடிய நம்ம இந்தியர்களை அடக்கிறதுக்காக அந்த காவல்துறையை வச்சிருந்தாங்க. உயர் அதிகாரிகள் எல்லாருமே ஆங்கிலேயர்களா இருந்தாங்க. ஆனா கீழே காவலர்கள்லாம் நம்ம ஆட்களா இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து அந்த கீழே இருக்கிறவங்க அடக்கி ஆளுறதுக்காக சட்டத்திட்டங்களை உருவாக்குனாங்க. போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி உருவாக்கி அந்த கீழே இருக்கிறவங்க வந்து எந்த விதத்திலையும் இவங்களை தாண்டி போகாத அளவுக்கு எல்லா வகையிலையும் அவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு எல்லா அதிகாரங்களையும் அவங்க பெற்று அவங்க கைக்குள்ள வச்சிருந்தாங்க. அவங்க சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமும் ஆங்கிலேயர் போனதுக்கு அப்புறமும் அதையே தொடருதுங்க. அது மாற்றப்படணும். என்னன்னா இப்போ வந்து எல்லாம் கிராஜுவேட்ஸ் இல்ல போஸ்ட் கிராஜுவேட்ஸ் எல்லாம் கான்ஸ்டபிள் வராங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். இப்போ ஐபிசி, சிஆர்பிசி அதெல்லாம் வந்து இப்போ மாற்றினாங்க இல்லையா, சட்டங்கள் மாற்றின மாதிரி இந்த காவல் துறையும் மாற்றப்படணும், அப்டேட் பண்ணணும். இப்போ சைபர் குற்றம் அப்படிங்கிறது வந்து முன்னாடி கிடையாது. இப்போ ஒரு 100 குற்றம் வந்து இன்னைக்கு ரிப்போர்ட் ஆகுது அப்படின்னா தமிழ்நாட்டில் 80 குற்றங்கள் வந்து அந்த சைபர் கிரைமா தான் இருக்கு. ஆனா அதை தடுக்கிறதுக்கோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கோ அதை அவங்க வந்து நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கோ நம்ம கிட்ட சரியான கட்டமைப்பு இல்லை. சைலேந்திர பாபு டிஜிபி சார் சொன்னாங்க, கடந்த ஆண்டுல சைபர் குற்றங்கள் மட்டும் 1500 கோடி இழப்பாச்சு. ஆனா சாதாரண குற்றங்கள், திருட்டு குற்றங்கள்ல வெறும் 50 கோடி தான் நமக்கு இழப்பாச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ராஜாராம் சார், ஒரு புதிய குற்றங்கள் அடுத்தடுத்து வருது.
அந்த அளவுக்கு அந்த
தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப குற்றங்களும் பெருகிட்டு இருக்கு. அதை தடுக்கிறதுக்காக காவல்துறை நவீனமயமாக்கல் என்றெல்லாம் நம்ம தொடர்ந்தான முயற்சி எடுத்துட்டு இருக்கு. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, சுந்தரேசன் நேர்மையாக பணியாற்ற என்ன நேர்மையாக பணியாற்ற விட மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இப்ப இந்த
அதுக்காக பழி வாங்குறாங்க, பந்தாடுறாங்க, எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துகிறாங்க. நான் உயிரை மாச்சிக்கலாம் மாட்டேன், எதிர்த்து நின்று எதிர்கொள்வேன், ஆனால் எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்கார். ரெண்டு, ஏடிஜிபி எல்லண்டோ பேர் குற்றச்சாட்டு இருக்காரு, உளவுத்துறை ஐஜி மீதும் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீது நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கார். அதுதான் இங்கே விவாத பொருளாக இருக்கு.
அதாவது டிஎஸ்பி சிட்டியில ஏசி இந்த போஸ்டுக்கு வந்து டிரான்ஸ்பர் போடக்கூடிய அதிகாரம் டிஜிபிக்கு தான் உண்டு. டிஜிபி லாண்ட் ஆர்டர் அவங்களுக்கு தான் உண்டு. இப்ப இவருக்கு அலிகேஷன் பண்ணக்கூடிய 4 அதிகாரிகளும் டிஜிபிக்கு கீழே இருக்கக்கூடியவங்க தான். இவருக்கு அவங்க தொல்லை கொடுத்தாங்கன்னா இவர் அப்புறம் நேரடியா போய் டிஜிபியை பார்த்து எழுத்து மூலமாகவோ ஓரலாகவோ கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம். ஏன்னா அவர் தான் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரி, இவருக்கு டிரான்ஸ்பர் போடக்கூடிய அளவுக்கு அதிகாரி. இவர் யார் மேல அலிகேஷன் சொல்றாரோ அந்த அதிகாரிகளுக்கு மேலதிகாரி அவர் தான். தமிழ்நாட்டுக்கே பெரிய அதிகாரி அவர் தான். அவர்கிட்ட போய் இவர் நேரடியா கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்புறமா இவர் பிரஸ்ல பேசலாம். ஏன்னா இது வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ், இதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் பிரகாரம் தான் பண்ணணும். இவங்களா நினைச்சபடி ஒருத்தர் மேல அலிகேஷன் பண்ணி அந்த அலிகேஷனை வந்து நேரடியா மேலதிகாரிக்கு தெரியப்படுத்தி நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா மேலதிகாரிகள் யாருமே தெரியப்படுத்தாம பிரஸ்ஸை கூட்டு இவரே வந்து பிரஸ் மீட் நடத்துறாரு. அதுல வந்து அதிகாரிகள் மேல குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நடந்து போறதை வீடியோ எடுத்து அதுல டிவியில போட வைக்கிறாரு. இதெல்லாம் ஒரு சரியான முறையா எனக்கு தெரியல. ஏன்னு கேளுங்க, இவரோட வண்டி 2 நாள் வந்து விஐபி அந்த ஏரியாவுக்கு வந்தாங்கன்னா அதுக்கு எஸ்கார்ட் பைலட்டுக்கு நல்லா இருக்கக்கூடிய வண்டியை வந்து எடுக்கிறது பழக்கம் தான். காவல்துறையில எப்போதும் நடக்கக்கூடியதான், எல்லா மாவட்டத்திலும் நடக்கக்கூடியதான். அதுக்காக 2 நாள் எடுத்தாங்கிறதுக்காக எனக்கு வந்து வண்டியை பிடிக்கும், அதுக்கு போல வேற வண்டி கொடுத்துருக்காங்க. அந்த வண்டி இவர் யூஸ் பண்ணாம இந்த வண்டி வரல அப்படிங்கிறதுக்காக நடந்தே வரேன் அப்படிங்கிறாரு. ஒரு அதிகாரி யூனிஃபார்ம் போட்டு ஏன் நடந்து வரணும்? அவங்களுக்கு வந்து சொந்த வெஹிக்கிள் இருக்கும், பைக் இருக்கும், இல்ல ஒண்ணு கிடையாது ஒரு ஆட்டோ பிடிச்சு கூட வரலாம், ஒரு கார் வாடகைக்கு பிடிச்சு கூட வரலாம். அது வேணும்னே இதை வந்து அவரு செய்யற மாதிரி எனக்கு தோணுது. இப்ப அதை வந்து விசாரிச்சு டிஐஜி ரிப்போர்ட் அனுப்பிச்சு அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. அவர் வந்து பாதிப்புக்குள்ளா இருந்தால் அது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டிய முறையில சொல்லணும். இது வந்து ஓப்பன்ல சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ், இதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது, அதுபடிதான் பண்ணணும். காவல்துறையை பொறுத்தவரை இந்த கட்டமைப்புகள்லாம் மாத்தணும். நிறைய விஷயங்கள் வந்து ஸ்ட்ரென்த் கம்மி. 700 பேருக்கு பொதுமக்கள் 700 பேருக்கு ஒரு காவலர் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கு. அதையும் ஜாஸ்திப்படுத்தணும். இந்த நிறைய வந்து அந்த மாதிரி தடய அறிவியல் லேப் இருக்கு பாருங்க, அந்த லேப் வந்து ஒண்ணுதான் இருக்கு சென்னையில. அதை வந்து அதிகப்படுத்தணும். அதிக குற்றங்கள் வருது, அதிக போதைப் பொருட்கள் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து அங்க கெமிக்கல் ரிப்போர்ட்டுக்கு போகல லேட் ஆகுது. லேட் ஆகல அது காரணமா அந்த எதிரிகள் வந்து நீதிமன்றத்துல இருந்து ஜாமீன்ல போயிடுறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. இந்த கட்டமைப்புகள்லாம் உருவாக்கணும். காவல்துறையில உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் மேலதிகாரிகள் நிச்சயமா அதுல சீர்தூக்கி பார்த்து நடவடிக்கை எடுத்தாதான் அது வந்து காவல்துறைக்கும் நல்லது, பொதுமக்களுக்கும் நல்லது.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு வழக்குரைஞர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். சார், காவல்துறை மீது குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறப்ப சீர்திருத்தம் ரொம்ப அவசியம்னு ஒரு பக்கம் வலியுறுத்தி விட்டு இருக்காங்க. ஒரு வழக்குரைஞரா உங்கள் பார்வை?
இல்ல, கண்டிப்பா சீர்திருத்தம் காவல்துறையில அவசியம்தான். அதே நேரத்துல காவலருடைய கடைநிலை ஊழியர்ல மேல DGP வரைக்கும் அதிகார மையங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த மாதிரி ஒரே ஒரு சுந்தரேசன் தான் தன்னுடைய மன குமுறலை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பகிர்ந்திருக்காரு. ஓராயிரம் சுந்தரேசன்கள் தங்களுடைய மன குமுறல்களை மனசுக்குள்ளே போட்டு அமுக்கிக்கிட்டு வாய் மூடி மௌனியா தன்னுடைய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வழக்கமா காவல்துறையில தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்கு. அதனால ஐபிஎஸ் லெவல்ல, ஐபிஎஸ் லெவல்ல ஒரு கமிட்டி போட்டு இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய நேர்மையான அதிகாரிகள் நியமனம் செய்து இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் போன்ற, கடைநிலை ஊழியர் போன்ற, ஆய்வாளர் போன்ற யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவங்க புகாரின் மீது யார் இந்த தவறை செய்யறாங்கிறது அரசு காவல்துறையும் இணைந்து போதிய நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் இவர் பார்க்கும்போது இவர் ஒரு ரொம்ப நேர்மையான அதிகாரியா தெரிகிறாரு. மேலும் பல்வேறு போதை வஸ்துக்கள் கலந்த வழக்குகள், கள்ளச்சாராய வழக்குகள், போலி மதுபான வழக்குகள், இந்த மாதிரி வழக்குகள்ல மிக நேர்மையா கையாண்டு பல அக்யூஸ்டுகளை அரெஸ்ட் பண்ணி கைது செஞ்சிருக்காரு. இன்றைக்கு காவல்துறையில என்ன நடக்குதுன்னா, நேர்மையா பணி செய்யற எந்த அதிகாரிக்கும் அங்கே எந்த மரியாதையும் கிடையாது, எந்த அவங்களுக்கு மதிப்பும் கிடையாது. இதுதான் உண்மை. கடைநிலை இருக்கிற காவலர் முதல் DGP வரைக்கும் இதுதான் உண்மை. டிஜிபினா மெயினா இருக்கிற தமிழ்நாட்டினுடைய தலைமை கூடுதல் கண்காணிப்பாளர் கிடையாது, கூடுதல் இயக்குனர் கிடையாது. அதற்கு கீழே உள்ள அத்தனை ஆபீஸ்ல இருந்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் யாரெல்லாம் நேர்மையா இருக்காங்களோ அவங்கள ஒரு ஏளனமாகவும் நமட்டு சிரிப்போடும் பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலை காவல்துறையில இருக்கு. இந்த அவலம் போக்க வேண்டும். காவல்துறையில உள்ள நேர்மையான அதிகாரிகளை, நேர்மையான காவலர்களை, நேர்மையான உதவி ஆய்வாளர்களை, நேர்மையான துணை கண்காணிகள், நேர்மையான காவல் கண்காணிகளை பொதுமக்களும் அரசும் பாராட்டுறதுக்கு முன்வரணும். அவங்களுடைய நேர்மையை பாராட்டி விருது கொடுக்கணும். அவங்களுடைய நேர்மையை பாராட்டி நம்ம அவங்கள அடிக்கடி ஃபங்க்ஷன்லாம் பண்ணி அவங்கள கௌரவிக்கணும்.
நன்றி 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 நன்றி
அப்பொழுதுதான் இந்த மாதிரி குற்றங்கள் குறையும். அதனால சுந்தரேச மாதிரி ஓராயிரம் சுந்தரேசங்கள் காவல்துறையில தன்னுடைய மனக்குமுறலை போட்டுக்கிட்டு வாய்மூடி மௌனையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
நன்றி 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 செந்தில்வேல். DSP Sundaresan போல பல சுந்தரேசன்கள் குமரலோடு இன்னும் பணியாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சொல்லுங்க. நம்மோட அரசியல் விமர்சகர் நந்தகுமார் இணைந்திருக்கிறார். சார், உங்கள் பார்வை.
இது காவல்துறையில என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு. இதெல்லாம் சினிமால தான் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப சினிமால பார்த்த நிகழ்ச்சிகள் பூராமே இப்ப வந்து நம்ம படத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப கவர்மெண்ட் வந்து 4 IAS ஆபீசரை வந்து ஸ்போக்ஸ் பர்சனா போட்டு அடுத்த எலெக்ஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அந்த 4 IAS ஆபீசர்ல ஒரு IAS ஆபீசர்னாச்சுக்கு இந்த பக்கம் போட்டு ஒரு கமிஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணி காவல்துறையில என்னதான் நடக்குது ஏன்னா அவர் சுந்தரேசன் டிஜிபி சொல்றத பார்த்தா அவர் டிஜிபிக்கே வந்து நல்ல மனுஷங்க, ஆனா அவர்னாலே வந்து ஆக்ஷன் எடுக்க முடியலங்கும் போது இந்த காவல்துறையில என்ன நடக்குது? ஒரு உச்சபட்ச அதிகாரினாலேயே அந்த காவல்துறையில நடக்கக்கூடிய இந்த மாதிரி அவல நிகழ்வுகளை வந்து அவர்னால கையாள முடியலன்னா அப்ப அந்த காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குதுங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. அப்ப இன்னைக்கு வந்து அவரே வந்து என்ன அப்பீல் பண்றாரு, எனக்கு உயிருக்கு வந்து அச்சுறுத்தலா இருக்கு, நான் இங்க இருந்தேன்னா என்ன நடக்கும்னே தெரியல, ஒரு கோர்ட்டோ இல்ல வந்து NHRCயோ SHRCயோ நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனோ ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனோ இன்னைக்கு இருக்க கோர்ட் நீதிபதிகளோ இதை சுவமோட்டோவா எடுத்து இந்த மாதிரி எங்களை மாதிரி நேர்மையான அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி உயிரச்சுறுத்தல் வரக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கு, இதை நீங்க சுவமோட்டோவா எடுக்கணுங்கிற இந்த அப்பீல வந்து இதை வந்து சாதாரணமாவே நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து இன்னைக்கு சிஎம் அவர்களுடைய நேரடி கண்காணிப்புல இருக்குது. அவரு கேக்குறாரு, சிஎம் அவர்கள் வந்து இதுல ஏன் வந்து இது வரைக்கும் தலையிடலன்னு கேக்குறாரு. சரி, அவரே என்ன சொல்றாரு, பரவாயில்ல தலையிடலன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு. அதை தலையிடலனாலும் பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. ஆனா போலீஸ் துறைக்கு மந்திரி, இப்ப இவருக்கு கீழே வேலை செஞ்ச ஆளுங்க கிட்ட பூரா விசாரிச்சு இவர் வந்து ஏதாவது தப்பு பண்ணிருக்காரா இல்லையாங்கிற அந்த விசாரணை நடந்து அதுக்கு சஸ்பென்ஷனுக்கு ரெடி ஆகிற அளவுக்கு இந்த என்கொயரி போயிட்டு இருக்கும் போது இந்த பப்ளிக்ல வந்து இவ்வளவு தூரம் அவர் அலிகேஷன்ஸ் கொடுத்திருக்கும் போது அவரே என்ன சொல்றாரு, இன்னைக்கு வரைக்கும் என்னை கூப்பிட்டு எந்த கேள்வியுமே கேட்கல அப்படிங்கிறார். இப்ப கூட காவல்துறையை சார்ந்த முன்னாள் அதிகாரி ராஜாராம் அவர்கள் பேசும்போது கூட இவர் வந்து சிட்ட புரோட்டோகாலை வந்து மீறாரு, ஓகே புரோட்டோகாலை மீறி இருக்காரு. அப்ப சாதாரணமா ஒரு காவல் அதிகாரி, ஒரு டிஎஸ்பியா இருக்கிறவர், இவர் வந்து ஒன்னும் கான்ஸ்டபிள் இல்ல, இல்ல பிசி இல்ல, ஒரு டிஎஸ்பி வந்து நடக்கிறது என்ன நடக்குங்கிறது தெரிஞ்சுதான் நான் இதை பேசுறேன் சொல்றாருன்னா அவர் அந்த த்ரெஷோல்டு லிமிட் எல்லாம் தாண்டிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து சொல்லனா துயரத்துல இருக்காரு. அப்ப காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கே இந்த நிலைமைனா இந்த காவல்துறை காவல் அளிக்க வேண்டிய பொதுமக்களுக்கு எந்த மாதிரி நிலைமை இருக்குங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறுது. அடுத்தது உடனே அவங்க என்ன சொல்றாங்க, 2005ல இதே சுந்தரேசன் மேல இருக்கக்கூடிய சில வழக்குகளினுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து மீடியாவுக்கு ரிலீஸ் பண்ணி அது பப்ளிசைஸ் பண்றாங்க. அவரே தெளிவா கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் டாக்குமெண்ட் மீடியாவுக்கு எப்படிங்க போகும்? இது வந்து ஏற்கனவே நியூஸ்ல இருக்கக்கூடியது இல்ல, டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த டாக்குமெண்ட்டை சில மீடியாவுக்கு ரிலீஸ் பண்ணி என்னைய கேரக்டர் அசாசினேஷன் பண்றாங்க. அப்போ இது வந்து நீங்க டிஜிபிக்கு போய் நேரடியா வந்து இப்ப இந்த மாதிரி டிஎஸ்பியா இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் தெரியாதா புரோட்டோகால்? அப்ப இந்த மாதிரி பல இடத்துல பல குமுறல்கள் சொல்லி எந்த இடத்துலயும் தனக்கு விடிவு காலமோ ஒரு வடிகாலோ கிடைக்கலைங்கும் போதுதான் அவர் தன்னுடைய வேலை போனாலும் பரவாயில்ல, சஸ்பென்ஷன் ஆனாலும் பரவாயில்ல, டிஸ்மிஸ் செய்யப்பட்டா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகளுக்கு நம்ம காவு வாங்கப்பட்டாலும் பரவாயில்ல, இருக்கக்கூடிய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஒரு சொற்ப நேர்மையான அதிகாரிகளுக்கு ஒரு பாதுகாவல் நம்ம கொடுத்துட்டு போன மாதிரி இருக்கட்டுமேங்கிற ஒரு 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 சாக்ரிஃபைஸா தான் நான் இதை பாக்குறேன்.
நன்றி நன்றி நந்தகுமார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.